ஒரு பானையில மாட்டிக்கிட்ட குரங்கு உள்ள இருட்டா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சோர்ந்து போய் உக்காந்துருக்க, திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தா இருட்டுல அந்த கண்கள் மட்டும் நல்லா தெரியுது. கண்ணை திறந்து பார்க்கும்போது அண்ணே அப்படின்னு கத்தி எழுந்து தள்ளாடி நடக்க அங்க பக்கத்துல இருக்க மரத்துல இடிச்சு அம்மா அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே கீழே விழுந்துருது. வலையில படுத்துக்கிட்டே இந்த பானை எப்படி கலட்ட போறேனே தெரியலையே, டே அண்ணா குரங்கே எங்கடா இருக்க? பானைக்குள்ள கண்ணை திறந்து பார்த்து சிமிட்டிக்கிட்டே புலம்பிட்டே இருக்கு. அப்போ சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. வீரமுத்து வாழைப்பழத்தார தோல்ல வச்சு பாட்டு பாடிக்கிட்டே நடந்து வரான். வாழைப்பழம் வாழைப்பழம் வளர்ந்து வந்துச்சாம், தோட்டக்கார தோட்டத்துல வளர்ந்து இருந்துச்சாம் அப்படின்னு பாடிக்கிட்டே திடீர்னு பாட்டை நிறுத்திட்டு, ச்சே எதுக்குடா ராகம் போடுற அம்மா மாதிரி, உன்ன மாதிரி பாடு அப்படின்னு அவனே அவனோட முகத்துக்கு நேரா சொல்லிக்கிறான். ஆடிக்கிட்டே போகும்போது முத்து முத்து நான் தாண்டா முத்து, வாழைப்பழம் சாப்பிட்றதுல நான் தாண்டா கெத்து அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே மரத்துக்கு மேலே இருக்க வீட்டுக்கு மேலே ஏறி போறான். வீட்டுக்குள்ள போறான். ஜன்னல் வழியா சூரியன் மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. வீட்டு மூலையில வாழைப்பழங்கள் இருக்கு. ஒரு ஊஞ்சல் ஜன்னலுக்கு பக்கத்துல கட்டப்பட்டிருக்கு. டேய் தம்பி, டேய் எங்கடா இருக்க அப்படின்னு கூறிக்கிட்டே அறைய சுத்தி பார்க்கறான். டேய் எங்க போனான், சூரியன் மறைய போகுது, இந்நேரம் வந்திருக்கணுமே அப்படின்னு வெளியே வந்து மரத்தோட உச்சியில ஏறி பார்க்கறான். தீரா தீரா. கீழே இறங்கி வேற ஒரு மரத்தோட உச்சியில நின்று மறுபடியும் கத்துறான். தீரா தீரா. என்ன இவன் எங்க போனான், மாம்பழம் எடுக்க போறேன்னு மாட்டிக்கிட்டானோ அப்படின்னு வேகமா மரங்களை தாவி தாவி வேகமா போய் பார்க்கறான். தம்பி குரங்கு சோர்ந்து படுத்து கிடக்குறான். வீரா வேகமா ஓடி வந்து பாடுறான். தம்பி தம்பி குரங்கு தம்பி, எங்க இருக்க நீ, எங்க போன நீ, தேடி தேடி காலு வலிக்குது, சீக்கிரம் வா தீரா, சீக்கிரம் வாடா. வீரா அவனை பார்த்து ஓடி வரான். அவன் தலையில பானை இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி அடையறான். அப்போ தம்பி குரங்கு, டே இவ்வளோ நேரமாடா தேடிட்டு இருந்த நீ? டே குரங்கு பையலே, என்னடா இது, தலையில இலவச தலைக்கவசமா? கிண்டல் பண்ணாம கலட்டுடா, தலை சுத்துது. நல்லா ஊர் சுத்திட்டு இப்ப தலை சுத்துதா, இரு கலட்டுறேன் அப்படி சொல்லிக்கிட்டே அவன் தலையில இருந்து பானையை கலட்ட முயற்சி பண்றான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கறான். அவனை படுக்க வச்சு அவன் தோள் மேலே காலை வச்சு கைகளால் பானையை இழுக்கிறான். ரெண்டு பேரும் முனைகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா அவன் தலை மேலே உட்காந்து முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் மூச்சு வாங்க உட்காந்துருக்காங்க. கலட்ட சொன்னா என்னடா பண்ற? இதை கலட்டலாம் முடியாது, இதுக்கு வேற வழிதான் இருக்கு, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் கையை பிடிச்சு கூட்டிட்டு போறான். சூரியன் மறைஞ்சு நைட் ஆக ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் நடந்து வர்றாங்க. வீட்டோட கதவை திறக்கிறாங்க. ஜன்னல் பக்கத்துல இருக்க விளக்கை எடுத்து ஏத்தி வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய கட்டையை எடுத்துட்டு வரான். தம்பி குரங்கு கீழே சோர்ந்து உக்காந்துருக்கான். உருட்டுக்கட்டை ஐ உருட்டுக்கட்டை, இந்த மாங்காய் மடையன் மண்டைக்கிட்ட உருட்டுக்கட்டை ஐ உருட்டுக்கட்டை, இந்த மாங்காய் மடையன் மண்டைக்கிட்ட டேய் வீரமுத்து, நான் இங்க மூச்சு விடவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னடா பாட்டு பாடிட்டு இருக்க?
இதோ வந்துட்டேன், தலையை மட்டும் ஆட்டாம இரு அப்படியே
சொல்லிக்கிட்டே அவன் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பானையை கட்டை வச்சு மேலே ஓங்கி அடிக்கிறான். பானை சதறி தெறிக்குது. அவன் தலைவலியில கண்ணை சுழட்டி மூடி கையால தேய்க்கிறான். கலட்டிட்டேன் அப்படின்னு கட்டையை தோள் மேலே வச்சு போஸ் கொடுத்துட்டு முத்துடா முத்துடா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். வலிக்குதுடா அப்படின்னு சொல்லவும் அவன் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு,
சரி, பானை எப்படி உன் தலைக்கு வந்துச்சு? எங்க மாட்டன?
அந்த மாங்காய் விற்கிறவன் மாட்டி விட்டுட்டு போயிட்டான், அவனை ஏதாவது பண்ணணும்டா அண்ணா.
என்ன பண்ணலாம் சொல்லுடா? இந்த முத்து வீரமுத்து பண்ற அவன் தலையில இரு பானையை மாட்டி விடுவோமா?
இல்லை, அதுக்கும் மேலே அவன் மாம்பழத்தை தட்டி தூக்க போறோம், அவன் வியாபாரத்தை இனிமேல் தடுக்க போறோம். வீரா அவன் முன் வந்து,
எப்படி தடுக்க போறோம்?
திட்டம் தீட்டி நடத்த போறோம், அவன் மாம்பழத்தை மொத்தமா தூக்க போறோம் அப்படின்னு பாடி அவன் அண்ணனை பார்த்து சிரிக்கிறான்.
அட திருட்டு பையனே, மாம்பழம் சாப்பிட்றதுக்கா இவ்வளோ பேச்சு?
உன்னை விடவா வாழை திருடா, நாளைக்கு நாம போறோம்,
நம்ம வேலையை காட்டுறோம்.
LIFE STORY TAMIL-ஐ follow பண்ணிக்கோங்க.